முருகன் அருளால் முடியாதது ஒன்றுமில்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனோட அருளால நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்கறாருன்னு பார்க்கலாம். அந்த முழு வருஷமும் முருகனோட அருளால நம்மளோட ஒவ்வொருத்தரோட வீட்லயும் நமக்கு நல்ல செல்வ செழிப்பை வாரி வழங்குவாரு. அதுக்கு அவரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். இன்னைக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். நீங்க இப்போ சூஸ் பண்ணி போயிட்டு இருக்க பாதை வந்து ரொம்ப கரெக்டா இருக்கு. நீங்க என்ன டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுமோ அதை நோக்கி ரொம்ப தெளிவா நடந்து போயிட்டு இருக்கீங்க. நீங்க எங்க போய் ரீச் பண்ணணுமோ முருகன் வந்து அங்க கொண்டு விட தான் போறாரு. இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஏன் இப்ப உங்களுக்கு இப்பவே கொடுக்கறாரு அப்படின்னா, வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது வந்தா கூட அதுல இருந்து நீங்க தப்பிச்சு நல்ல முடிவுகளை எடுப்பீங்கன்றதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைம் தான் கொடுக்கறாரு. அதே மாதிரி உங்களோட கூட இருக்கவங்க வந்து யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றதை வந்து பார்த்து பேசுங்க. சிலர் வந்து உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றவங்க வந்து உங்களோட பிரச்சனைகளை அவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு என்ன வந்து விஷயம் வேணுமோ அதை மட்டும் கேட்கணும்னு நினைக்காதீங்க. யார் வந்து உங்களை திட்டி சொன்னாலுமே சரி, அவங்க தான் உங்களுக்கு அந்த ரியாலிட்டி செக்கே வைக்கிறாங்க. இதுதான் நிஜம், இப்படிதான் இருக்கும், இதை வந்து நீ அனுபவிச்சுதான் ஆகணும், இந்த விஷயத்த நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. இப்போ ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தைங்களை திட்டுறாங்கல்ல சில விஷயத்த பண்ணக்கூடாதுன்ட்டு, அது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்களோட நல்லதுக்கு தான் சொல்றாங்க. சோ அந்த மாதிரி யாரு சப்போர்ட்டா நமக்கு பேசுவாங்கன்றவங்களை மட்டும் நீங்க கேட்டு போவாம, யாரு வந்து உங்களுக்கு நிஜத்துல கைட் பண்றாங்களோ அவங்கள நோக்கி போங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் வந்து முருகனே வந்து உங்க கூட இருந்து உங்களுக்கு எல்லா விதத்துலயும் உங்களை வந்து கைட் பண்ணி போயிட்டு தான் இருக்காரு. சோ அவரை நம்பி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு போலாம். ஓம் முருகா.